திமுக அரசு யாரை காப்பாத்துறதுக்கு இந்த மாதிரியான வேலைகள் பண்ணுது அப்படின்னு annamalai விமர்சனம் வச்சிருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க?
யாரை காப்பாத்துறதுன்னு அவர் சொல்ல வேண்டியது. நான் சொல்றேன், annamalai காப்பாத்துறதுக்கு தான் இதெல்லாம் பண்ணாங்க. gnanasekaran போன்ல பேசுன விஷயம் பூரா இவருக்கு எப்படி தெரிஞ்சுது?
காவல்துறையில அவர் கடந்த காலங்களில் பணியாற்றி இருக்கிறாரு. அதன் அடிப்படையில யாராவது ஒருத்தர் அவருக்கு உதவி இருக்கலாம் இல்லைங்களா?
சொல்லியிருக்கலாம். அதை வந்து ஏன் கோர்ட்டில் போய் சொல்லணும்? திமுகவினர் இதுல தொடர்பு இருக்குதுங்கிறது இவருக்கு தெரியுது இல்லை. பப்ளிக்ல தூக்கி மக்கள்கிட்ட ஏங்க சொல்றீங்க?
மக்கள் முன்னிலையில அம்பலப்படுத்துறது கூட இருக்கலாம்ல.
நீங்க ஒரு போலீஸ் அதிகாரிங்க, நீங்களும் நானும் பேசலாம், நீங்களும் நானும் பேசலாம்.
ம் ம்
நீங்க ஒரு IPS claim பண்ணிட்டு இருக்க, உங்களுடைய கடமை என்ன?
ம் ம்.
குற்றவாளியை பிடிச்சிட்டு போய் கோர்ட்ல நிறுத்துவே, என்கிட்ட காந்தராஜ் நீ ஏதாவது பண்ணுன்னு டிவி கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. இவ்வளவு தூரத்துக்கு திமுக குற்றவாளி திமுக குற்றவாளின்னு 10 தடவை சொன்னீங்களே, தாயா என்ன குற்றம், எந்த குற்றவாளி இல்லை?
குற்றவாளி நான் சொல்லல, annamalai சொல்றாரு.
இப்ப இதுக்கு பதில் சொல்லுங்க. சரி, இப்ப இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
ம்.
நீங்க தான் பதில் சொல்லுங்க. என்ன குற்றத்துக்கு, எந்த குற்றத்தை வந்து திமுக மறைச்சதா அதை சொல்லுங்க.
அதாவது இதுல
இதுல என்ன சொல்லக்கூடாது. அந்த குற்றம் என்ன?
பாலியல் சம்பவம் gnanasekaran பண்ணிருக்கான், அந்த மாணவிக்கு பண்ணியிருக்கிறாங்க.
யாருக்கு யாருக்கு பண்ணாரு? மாணவி பண்ணாரு.
ம்
ஆக அதை சொல்லுங்க. அதை சொல்லிட்டு அதை வந்து மறைக்க பார்க்கறாங்க.
ம்.
அதானே
அதை மறைக்க பாக்குறாங்க இல்ல, அந்த gnanasekaran திமுகவை சேர்ந்த கோட்டூர் சண்முகத்தோடும் அதுக்கப்புறம் மா சுப்பிரமணியன் அவர்களோடும் பேசியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அந்த பாதிக்கப்பட்ட மாணவி அப்படி ஒருத்தர் இல்லவே இல்லைங்கிறேன் நான்.
ம்.
அப்படி இருந்து அந்த பேரை சொல்லுங்க. யாரு அந்த பேரை சொல்லுங்க. உங்களுக்கு தான் இவ்வளவு டீட்டெயில் தெரியல.
ம்.
எந்த பாதிக்கப்பட்ட மாணவி பேர் என்ன சொல்லுங்க.
மாணவி பேர் எப்படி நம்ம சொல்ல முடியும்?
கோட்டூர் சண்முக பேரை மாத்திரம் உடனே சொல்லி, மா சுப்பிரமணியன் அவங்க பேரெல்லாம் சொல்லுங்க, உடனே சொல்லுங்க. ஏன்னா உங்க லட்சியம் அதுதான். அதுக்காக தான் வந்துருக்கீங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு.
அவர் கோர்ட்ல போய் சொல்லணும்னு சொல்றீங்களா?
ஆமா, தெரியலங்க சார், இவ்வளவு அப்பாவியா இருக்கு எனக்கு.
இல்ல இல்ல, மக்கள் முன்னாடி, மக்கள் முன்னிலையில சொல்றேன்.
இல்லை சார், தெரியாது சார், தெரியாது தெரியாது சார், தெரியாது தெரியாது. நீங்க இந்த கேள்விக்கெல்லாம் என்னால் பதில் சொல்ல முடியாது. கோர்ட்ல போய் சொல்றதுன்னு நீங்க இந்த மாதிரிலாம் கேட்டீங்கன்னா உங்க சேனலுக்கு நான் பதில் மன்னிக்கணும், எனக்கு தெரியாது.
இல்ல சார், annamalai சொல்றதுதான் சொல்றேன். நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் திரு kantharaj அவர்கள். சார் வணக்கம். சார், பாஜகவினுடைய annamalai வந்து இந்த gnanasekaran கைது செய்யப்பட்ட விவகாரத்தை பத்தி பேசியிருக்கிறாரு. அதாவது 30 வருஷம் ஆயுள் தண்டனை அப்படிங்கிறது வரவேற்கத்தக்கது அப்படின்னாலும் அரசை நோக்கி சில கேள்விகள் இருக்குது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. திமுக அரசு யாரை காப்பாத்துறதுக்கு இந்த மாதிரியான வேலைகள் பண்ணுது அப்படின்னு annamalai விமர்சனம் வச்சிருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க?
யாரை காப்பாத்துறதுன்னு அவர் சொல்ல வேண்டியது.
ம்.
நான் சொல்றேன், annamalai காப்பாத்துறதுக்கு தான் இதெல்லாம் பண்ணாங்க.
ம்.
ஏன்னா நேற்று சில விஷயங்கள் சொன்னாங்க.
ம்.
இந்த gnanasekaran வந்து யார் யார்கிட்ட எல்லாம் போன்ல பேசினாருன்னு ஒரு பட்டியல் கொடுத்துருக்கிறதா சொன்னாங்க.
ஆமா ஆமா.
ஆக gnanasekaran போன்ல பேசின விஷயம் பூரா இவருக்கு எப்படி தெரிஞ்சது?
ம்.
அவர் போன்ல பேசுனது பூரா இவருக்கு எப்படி தெரிஞ்சது
காவல்துறையில அவர் கடந்த காலங்களில் பணியாற்றி இருக்கிறாரு. அதன் அடிப்படையில யாராவது ஒருத்தர் அவருக்கு உதவி இருக்கலாம் இல்லைங்களா?
சொல்லியிருக்கலாம். அதை வந்து ஏன் கோர்ட்டில் போய் சொல்லணும்?
ம்.
சாட்சி சொல்லி இருக்கிற மாதிரி ஒரு காவல்துறையை சேர்ந்தவரா நீங்க.
ம்.
நான் ஒரு சாதாரண ஆளா கேட்கிறேன், நான் ஒன்றும் பெரிய மேதை இல்லை, அவர் அளவுக்கு நான் பெரிய மேதை இல்லை. நீங்க சொல்லுங்க, கொலையை நீங்க பாத்தீங்க, உங்களுக்கு தகவல் தெரியுது, உங்க வேலை என்ன? போலீஸ் ஸ்டேஷன்ல போய் சொல்லுங்க, இல்லாட்டி எதுவும் வாய மூடிட்டு பேசாம இருங்க. வெளியில வந்து கமெண்ட் அடிக்கிறீங்க, வரிசையா சொல்றீங்க, இவர்கிட்ட பேசினாரு, அவர்கிட்ட பேசினாரு, அவர்கிட்ட பேசினாரு. இப்பதான் தெரியுது பழனிசாமி யாரையோ ஒரு சார்னு சொன்னாரு, அந்த சார் இவர் தானாங்கிற ஒரு சந்தேகம்.
யாரு மேல சந்தேகம் வருது?
அண்ணாமலையா தான் இருக்கும். ஏன்னா ஞானசேகரனுடைய போன்ல இருந்த அத்தனை செய்திகளும் வரிசையா சொல்றாரு. ஞானசேகரனுக்கு அவ்வளவு டீப்பா தெரியாது. அடுத்த கேள்வி, Annamalai அண்ணா யூனிவர்சிட்டி வந்து பல்கலைக்கழகம் வந்து வேந்தரா இருக்கிற கவர்னருடைய கட்டுப்பாட்டு கீழ இருக்கு. தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை, மாநில அரசுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை. அங்க ஒண்ணு கூட போக முடியாது. இது எந்த இதுல சொல்றேன்னாக்கா, நான் வந்து பல்கலைக்கழக பதிவாளராக இருந்தேன். சென்னை மருத்துவக் கல்லூரி வந்து பல்கலைக்கழகமா இருந்த போது அதனுடைய பதிவாளர் நான். அப்போ வந்து அதை பல்கலைக்கழகமா மாறின உடனே கலைஞர் என்னை கூப்பிட்டு அனுப்பிச்சார். நான் ரெண்டாவது பதிவாளர், முதல் பதிவாளர் போயிட்டாரு. நான் ஆரம்பிச்சு 2 வருஷம் ஆயிடுச்சு. ரெண்டாவது வருஷம் ஆனும்போது நான் கூப்பிட்டு அனுப்பிச்சார், நான் போனேன். கொஞ்சம் விவரமா சொல்லியா அப்படின்னாரு. பல்கலைக்கழகத்துல கவர்மெண்ட்டுக்கும் பல்கலைக்கழகத்துக்கும் இருக்கிற இதை வந்து அவருக்கு தெரியும். ஏன் வாயில கேட்கிறார்? ஆற்காட்டார் தான் பல்கலைக்கழகமா மாத்துறதுக்கு ஐடியா கொடுத்ததெல்லாம் அன்னைக்கு நலத்துறை அமைச்சராக இருந்தால் ஆற்காடு வீராசாமி அவர்கள் தான். அவரை வச்சுட்டு கேட்கிறார். நான் சொல்றேன், சென்னை மருத்துவக் கல்லூரி கட்டுப்பாட்டின் கீழே சென்னை மருத்துவக் கல்லூரி, திருவல்லிக்கேணியில் இருக்கிற கோஷா ஆஸ்பத்திரிங்கிற அந்த கஸ்தூர்பா ஹாஸ்பிட்டல், எழும்பூரில் இருக்கிற தாய் சேய் மருத்துவமனை, குழந்தைகள் மருத்துவமனை, கண் மருத்துவமனை, இதில் கீழ்ப்பாக்கத்தில் இருக்கிற மனநல மருத்துவமனை, இவ்வளவு வந்து எங்களுடைய கட்டுப்பாட்டின் கீழே இருக்கு. இவ்வளவுக்கு நாங்கள் யூனிவர்சிட்டியா இருக்கிறதுனால நாங்கள் தான் அதை நடத்துறோம். அப்படின்னா உன்னுடைய அதிகாரம் என்ன? அதற்கான டாக்டர்களை போடுறதோ, அதுக்கான நர்ஸுகளை பணி இது நியமிக்கிறதோ, அதுக்கான ஊழியர்களை நியமிக்கிறது மாத்திரம் இல்லாமல் அதற்கான மாணவர்களை சேர்த்துறது நாங்கள் தான். அந்த மருத்துவக் கல்லூரி, அந்த கல்லூரிகளில் மாணவர்களை சேர்த்துறது நாங்கள் தான். நர்ஸ் கோர்ஸ் வந்து சகலம் நாங்கள் தான் நடத்துவோம். எங்களுக்கு நாங்கள் வந்து நேரடியாக ஆளுநருக்கு கீழே தான் இருப்போம். முதலமைச்சருக்கோ இவங்களுக்கோ இதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு.
ஆற்காட்டார் அப்படி பார்த்தார். இவங்க என்ன நினைச்சிட்டாங்க, ராமச்சந்திரா அப்பதான் ராமச்சந்திரா மெடிக்கல், அப்பதான் தனியார் மருத்துவக் கல்லூரிகள்லாம் வந்த டைம்ல அது ராமச்சந்திரா மெடிக்கல் காலேஜில் எப்படி உடையார் வந்து முழுக்க முழுக்க தன்னுடைய ஆதிக்கத்துல எல்லாம் நடத்துறாரோ அது மாதிரி யூனிவர்சிட்டி ஆக்கிட்டாங்க. நமக்கு கீழே வந்துடும், முழுக்க முழுக்க நம்ம கட்டுப்பாட்டுக்கு வந்துடும்னு இவர் நலத்துறை அமைச்சராக இருக்கிற ஆற்காட்டார் நினைச்சிட்டார். இது அரசாங்கம், இது அரசாங்கத்துக்கு உயர், இது கவர்னருக்கு கீழே இருக்கிறது, நீங்க ஒன்றும் வர முடியாது. அப்ப நான் வந்து அட்மிட் ஆகுறதா எங்க கிட்ட பர்மிஷன் வாங்கணும், பர்மிஷன் பணத்துக்கு என்ன பண்ணுவேன்னாரு. நான் வந்து ஒரு பகுதி வந்து ராமச்சந்திரன் மெடிக்கல் காலேஜ் மாதிரி ஒரு பகுதி வந்து வசதியானவங்க கிட்ட காசை வாங்கிக்குவேன், ஏழைகளுக்கு எப்போ போல நான் வைத்தியம் பண்ணுவேன். இந்த வசதியானவங்க கிட்ட வாங்குற இதுக்கு வந்து நான் ஸ்பெஷல் வார்டு கட்டிடுவேன். அங்கே பண்ற சர்ஜரி இது பிரசவம் எல்லாத்துக்குமே நான் வந்து காசு வாங்குவேன். எனக்கு வேணுங்கிற பணத்தை நான் ஜென்ரேட் பண்ணிக்குவேன், உங்ககிட்ட எனக்கு காசு தேவையில்லை. இவரும் நிற்க இருக்கார் ஃபைனான்ஸ் செக்ரட்டரி, இவர் சீஃப் செக்ரட்டரி திருப்பாதி இருந்தார், அவரும் இருந்தார். எல்லாம் கேட்டோன்னே அதான் சார் ரைட்டுன்னாங்க. என்னுடைய நான் ரிட்டையர் ஆகிறேன். நான் ரிட்டையர் ஆகும்போது என்னுடைய ரிட்டையர்மெண்ட்டோட சென்னை மருத்துவக் கல்லூரியுடைய பல்கலைக்கழக அந்தஸ்தையும் ரிமூவ் பண்ணி கவர்மெண்ட் எடுத்துக்கிச்சு. கவர்மெண்ட் எடுத்ததுக்கு அப்புறம் தான் அவங்களால உள்ள வர முடியும். இந்த விஷயம் ஒரு ஐபிஎஸ் படித்த அண்ணாமலைக்கு தெரியாம அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த ஒரு பாலியல் வழக்கில் தமிழ்நாடு மாநில அரசாங்கம் ஏன் நடவடிக்கை எடுக்கலன்னு சவுக்கு எடுத்து அடிச்சுக்கிட்டார். அப்புறம் தான் நாங்கள் சொன்னோம், சவுக்கு எடுத்து அடிச்சுட்டு உன்னுடைய சம்மந்தப்பட்ட ரவியை மாட்டி விட்டு பார்க்குறியா? இன்னும் வந்து இன்னைக்கும் கூட வந்து தீர்மானம் உயர் நீதிமன்ற தீர்ப்பு கொடுத்து கூட மாநில உயர் நீதிமன்றத்தில் 2 ஜட்ஜஸ் வந்து கவர்னருக்கு தான் அதிகாரம் சொல்லிட்டாங்க. நீங்க அதை பத்தி விசாரிக்க வேண்டியது ரவி தான் விசாரிக்கணும். அந்த யாரு அந்த குற்றவாளி யார்? ஞானசேகர்.
ஞானசேகர்.
ஞானசேகரன் எப்படி அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ளார போனா வந்தான்? கவர்னர் கீழே தானே இருக்குது. கவர்னரால் நியமிக்கப்பட்ட துணைவேந்தர் தான் அதுக்கு நிர்வாக பொறுப்பு. அவருக்கு தெரியாம அவன் எப்படி போனா வந்தான்? அங்கிருந்த பாதுகாப்பு ஊழியர்கள் எங்க போனாங்க? இதுக்கெல்லாம் யார் பதில் சொல்றது? அந்த டெலிஃபோன்ல பேசுனதுல வந்து திமுகவினர்கள் அதுக்கு தொடர்பு இருக்குங்கிறது என்கிட்ட இது ஆதாரம் இருக்கிறது, அதை ஏன் ஒரு கோர்ட்டில் போய் சொல்லலை? திமுகவினர்கள் தொடர்பு இருக்குதுங்கிறது இவருக்கு தெரியுது இல்லை.
மக்கள் முன்னிலையில அம்பலப்படுத்துறது கூட இருக்கலாம்ல.
ஏங்க சொல்றீங்க? நீங்க ஒரு போலீஸ் அதிகாரிங்க, நீங்களும் நானும் பேசலாம், நீங்களும் நானும் பேசலாம். நீங்க ஒரு ஐபிஎஸ் கிளைம் பண்ணிட்டு இருக்க, உங்களுடைய கடமை என்ன? குற்றவாளியை பிடிச்சிட்டு போய் கோர்ட்ல நிறுத்துவே, என்கிட்ட காந்தராஜ் ஏதாவது பண்ணுன்னு டிவி கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்கியா? புரியல எனக்கு. இது வேற சமாளிக்க பாக்குறீங்க, அர்த்தம் புரியல உங்களுக்கே தெரியல.
இல்ல மக்களுக்கு தெரியறதுனால என்ன வரப்போகுது?
தெரியணும், நீதிமன்றத்துக்குள்ள தெரியணும். மக்களா தண்டனை கொடுப்பாங்க.
மக்களுக்கு ஏன் தேடணும்? விளம்பரம் தேடுறாரு.
ம்.
அந்த ஒரு பெண்ணினுடைய பாலியல் துன்புறுத்தலை வந்து விளம்பரத்துக்கு பயன்படுத்த பார்க்குறாரு.
ம். இல்ல, இதுல காவல்துறை சம்பந்தப்பட்டிருக்குது அப்படின்ற மாதிரி சொல்றாருல.
அதையும் தான் அங்கதான் போய் சொல்லணுங்க.
ம்.
காவல்துறை மேல தானே கம்ப்ளைண்ட்டை கொடுக்குறீங்க,
ம்.
அதையும் போய் சொல்லணும்.
ம்.
ஐயோ, ஐபிஎஸ் அதிகாரி உங்களுக்கு தெரியாது?
ம்.
காவல்துறையில இருக்கும் வந்து கற்பழிச்சாலும் விட்டுருவீங்களா?
ம்.
என்ன சமாளிக்க போயிருங்க, எனக்கு புரியலையே.
இல்ல சார், அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, அதாவது 8:55க்கும் 9:01க்கும் ஒரு காவல்துறை அதிகாரியும் அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு.
கரெக்ட், ரொம்ப தேங்க்ஸுங்க. டைம் பிரகாரம் அவருக்கு தெரியுது.
ம்.
ஞானசேகரன் 8:51க்கு பேசுனது, 9:05 வரலும் பேசுனது பூராவும் அவருக்கு தெரிஞ்சுக்குது. ஆக ஞானசேகரன்கிட்ட எவ்வளவு க்ளோஸா இருக்காருன்னு புரியுதா உங்களுக்கு?
ம்.
என் போன்ல இருக்கிற அத்தனை விஷயமும் அவருக்கு தெரியுதுங்க. எனக்கு தெரியாம எப்படிங்க அது போயிருக்கு அவருக்கு?
ம். ஆனா ஞானசேகரன் வந்து திமுகவுடைய கோட்டூர் சண்முகத்துக்கும் ஞானசேகரனுக்கும் தானே பேசியிருக்காங்க.
அதெல்லாம் ரைட்டுங்க. திமுக அங்க மோடி கிட்ட பேசினாரு, அமித்ஷா கிட்ட பேசினாரு, இது ஸ்டாலின் கிட்ட பேசினாரு, ஸ்டாலின் வீட்டுல பேசினாரு, எல்லாமே ரைட்டுங்க. உங்க குற்றச்சாட்டு பூரா ஏத்துக்கிறேன். அதை இவருக்கு தெரிஞ்சிருந்தா போய் சொல்ல வேண்டியதானே கோர்ட்ல.
ம்.
அவ்வளவுதான் என் கேள்வி.
ம்.
8:51 டைம் எவ்வளவு துல்லியமா சொல்றீங்க, அவ்வளவு தெரியுது, அவ்வளவு க்ளோஸா நீங்க இருந்திருக்கீங்கன்னு அர்த்தம்.
ம்.
ஆக ஞானசேகரனுக்கும் உங்களுக்கு மத்தியில இருக்கிற தொடர்பு என்ன?
அவர் என்ன சொல்ல வராருன்னா, அதன் மூலமாக அன்னைக்கு அது சம்பந்தப்பட்ட ஆதாரங்கள், வீடியோ ஆதாரங்கள் எல்லாத்தையும் அழிக்கிறதுக்காக ஞானசேகரனை அன்னைக்கு விடுவிச்சிருந்திருக்கிறாங்க, மறுபடியும் தான் கைது பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
இவ்வளவு தெரியுது இல்ல?
ம்.
அவ உடனே போய் சொல்ல வேண்டியதான், அழிக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்கன்னு போய் சொல்லியிருக்க வேண்டியதான்.
ம்.
நீங்க இப்படி பண்ணியிருந்தா கவர்னரை காப்பாத்திருக்கலாம்.
ம். ஆனா இவர் அரசு நோக்கில கேள்வி கேட்கிறாரு.
அதை தான் கேட்கிறேன். நீங்க அதை தாங்க ஏங்க உங்களை புரிய வைக்கிறதுக்கும் எனக்கு போதும் ஆயிடும்.
ம்.
அவரை காப்பாத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்க. எனக்கு புரியல.
ம்.
எனக்கு நான் ஒரு ஆர்டினரி மேன், இவ்வளவு அறிவுபூர்வமான கேள்விகளை நான் எப்படி பதில் சொல்றேன்?
ம். ம்.
இதுல உங்களுக்கு சந்தேகமே வரலையா? உங்களுக்கு சந்தேகம், உங்க டிவிக்கு சந்தேகமே வரலையா?
ம்.
அப்ப விட்டுருங்க, annamalai கரெக்டா இருக்கான்னு போங்க.
ம்.
அப்புறம் போக்சோலாம் நடக்கத்தான் செய்யும்.
ம்.
அப்புறம் வந்து கேள்வி கேட்காது. ஒரு ஐபிஎஸ் படித்த ஒரு போலீஸ் அதிகாரிக்கு இவ்வளவு ஆதாரங்கள் இருக்குது, அதை வந்து பொதுமக்கள் மத்தியில் பேசிக்கிட்டு இருக்கார், போலீஸ்ல சொல்லாமங்கிறத வந்து அதுக்கு அதை வந்து சப்போர்ட் பண்ணி நீங்க ஒரு இது கேட்குறீங்க. எனக்கு புரியலையே,
இல்ல சார், ஸ்டாலின் அவர்கள் வந்து ஏன் மௌனமா இருக்காரு? அவர்
எதுக்காக அவர் ஸ்டாலின் பேசணுங்க?
இதுல அவர் துறை சம்பந்தப்பட்டவர்கள்
அவர் துறை இல்லைங்க.
அவருடைய கட்சி சம்பந்தப்பட்ட இவரு கோட்டூர் சண்முகமும் அதுக்கப்புறம் மா சுப்பிரமணியம் சம்பந்தப்பட்டிருக்காங்கன்னு சொல்றாரு.
அப்ப உங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கு, நீங்களும் கோர்ட்டுக்கு போகணும்.
ம். ம்.
இவ்வளவு தெளிவா சொல்றீங்க, இவ்வளவு தெளிவா தெரியுது இல்லை, அதையே அந்த போலீஸ் அதிகாரி சொல்லலைங்கிறது தான் என் கேள்வி.
ம். ம்.
என் கேள்வி ரொம்ப சிம்பிளுங்க.
ம்.
குற்றவாளி யாருன்னு தெரியுது, ஏன் போய் கோர்ட்ல போலீஸ் தான் எடுக்க மாட்டாங்க, நேரம் கோர்ட்டில் போய் இது பண்ண வேண்டியது, ஐபிஎஸ் அதிகாரி தானே, பண்ண முடியாது உங்களால.
ம். ம்.
மாநில கட்சி, ஒரு கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்தவர் நீங்க சொன்ன கேட்டிருக்க மாட்டாங்க.
ம்.
ஆக இதை வச்சுட்டு அரசியல் பண்ணணும்னு நினைச்சிருக்கேன், நியாயம் கிடைக்கிறதுக்கு பண்ணல.
ம்.
இதை வச்சுக்கிட்டு அரசியல் பண்ணி தனக்கு ஒரு ஆதாயம் தேட பாக்குறீங்க, திருப்பி உள்ள வரத்துக்கு பாக்குறீங்க. ஞானசேகரனோட நீங்க மோசமான ஆள். அந்த பெண்ணுடைய பாதிப்பை பயன்படுத்தி உங்களுடைய வாழ்வை வளமாக்கிக்கிறதுக்காக இதை அரசியல் பண்ண பாக்குறீங்கன்ற ஒரு குற்றச்சாட்டை உங்க மேல வச்சிருக்கீங்க.
இல்ல, பாதிக்கப்பட்டவங்களுடைய சகோதரனா நின்னு நான் கேள்வி கேட்கிறேன் அப்படின்னு சொல்றாரு.
பதில் சொல்லுங்க. நானும் அதே சகோதரனா தான் நிற்கிறேன். அவன் ஒரு தடவை தான் தப்பு பண்ணான் ஞானசேகரன்.
ம்.
நீ மேடைக்கு மேடை ஏற்றி வச்சு அந்த பெண்ணுடைய வாழ்க்கையை மானத்தை வாங்கிக்கிட்டு இருக்க, எவ்வளவு கெட்டவன் நீ. ஞானசேகரன் நல்லா ஒரு தடவை தான் தப்பு பண்ணான். மேடைக்கு மேடை ஏறி முழங்கி இதை வந்து இஷ்யூ ஆக்கி பொதுமக்கள் மத்தியில் கொண்டு போய் இஷ்யூ ஆக்கி அந்த பெண்ணுடைய மானத்தை வாங்கிக்கிட்டு இருக்கிற, அதை வச்சு நீ பொழப்பு நடத்துற, நீ அயோக்கியனா, நீ கெட்டவனா, ஞானசேகரன் கெட்டவனா? பதில் சொல்லு,
ம்.
சொல்லுங்க. அதான் படத்துல காட்டுவாங்க.
ம்.
இந்த கற்பழிச்சவன் வந்து ஒரு தடவை தான் கற்பழிச்சான்னு அந்த கோர்ட்ல தான் சொல்லுவாங்க.
ம்.
வாதங்கிற பேர்ல இது சொல்லி நாசனும் ரேவதி நடிச்ச படம் அது.
ம்.
அதை சொல்ல அந்த ரேவதி கேட்பாங்க, அவன் ஒரு தடவை தான் கற்பழிச்சான், நீ அதை வந்து நீதி வழங்க இது பண்ணு சொல்லிட்டு மேடை தினசரி வந்து செய்தியில வரவழைச்சு அந்த பெண்ணை வந்து 1000 தடவை கற்பழிச்சிருக்கு.
ம்.
இன்னைக்கு இது வந்து இந்த இதை நம்முடைய இதை பதிவு வந்து ஒரு 100 பேராவது பார்ப்பாங்க.
ம்.
100 பேர்த்துக்கு எக்ஸ்ட்ராவா தெரியும் போது அந்த பெண்ணுடைய வாழ்க்கை குடிச்சவராச்சுங்க விளம்பரப்படுத்துற, அதை வச்சு பொழப்பு நடத்த பார்க்குற.
ம். ம். ம்.
இப்ப சொல்லுங்க, ஞானசேகரன் கெட்டவனா இவரு கெட்டவனா?
ம்.
அவனா ஒரு சன நேரம் இன்பத்துக்கு பண்ணிட்டு போயிட்டான். நீ எவ்வளவு பெரிய இது பண்ணிருக்க, இதுக்கு என்ன பதில் சொல்ற?
ம். அப்ப தமிழ்நாடு அரசு மேல
ஒரு ஐபிஎஸ் இல்லாம இருந்தா கூட நான் பேசாம இருப்பேன். சரி சரி விவரம் தெரியாம பேசுறாரு, ரைட்டு போக போயிட்டு கிளைம் பண்றீங்க.
ம். ம்.
ஐபிஎஸ்க்கே அசிங்க. ஐபிஎஸ்காரர்கள் தான் கேட்கணும், உங்களுக்கு உங்க மானத்தை வாங்குறாரு.
ம். சார், தமிழ்நாடு அரசு வந்து இதுல சம்பந்தப்பட்டிருக்கிறது. 48 மணி நேரத்துல நான் வந்து ஆதாரங்களோட வருவேன், மறுபடியும் வருவேன்னு சொல்றாரு.
ஏன் 48 மணி நேரம்?
ம்.
உங்களுக்கு தான் எல்லாருமே இருக்குதா? 8:51 இருந்து டைம் வச்சிருக்கீங்க. எப்போ இன்னைக்கே கொண்டு போய் கொடு, எனக்கு இருக்கிறத கொடு. எல்லாமே 48 மணி நேரம்
ம்.
என்னத்துக்கு கேட்குற? ஒரு ஐபிஎஸ் அதிகாரி என்னத்துக்கு கேட்குற?
சம்பந்தப்பட்ட காவல் அதிகாரி யாருன்னு சொல்ல சொல்லணும்ட்டு.
ஐயா அவருக்கு தான் எல்லாமே தெரியுதுங்களே, கண்டுபிடின்னு போய் அதையும் நீங்க கொடுக்க வேண்டியதானே.
ம். ம். இல்ல, காவல்துறை மேல அவருக்கு பெரிய மரியாதை இருக்கு, அதனால அந்த அதிகாரி பேரை நான் சொல்ல விரும்பல அப்படிங்கிறாரு.
அப்ப அவரை காப்பாற்ற பாக்குறாரு, அப்ப அவரை காப்பாற்ற பாக்குறாரு.
ம். ம்.
அது இவங்க கூட குரூப்பா சேர்ந்துக்கிட்டாங்கன்னா என்ன வேணாலும் பண்ணலாம், அப்படிதான் அர்த்தம்.
ம்.
காவல்துறை அதிகாரி மேல மரியாதை இருக்குது, அதனால அதை வந்து மறைச்சிட்டு வரோம். யோகியன் உத்தம உத்தர நீங்க சொல்லிட்டீங்க. காவல்துறை அதிகாரி வருக்கும் அவர் மேல மரியாதை இருக்குது, அதனால விட்டுருவாரு.
ம்.
என்னங்க வாதம் புரியலையே.
ம்.
ஒரு பெரிய மனுஷன் கற்பழிச்சுட்டாங்க, அவர் மேல மரியாதை இருக்கு, விட்டுருங்க அப்படின்னு சொல்ற மாதிரி இருந்தார்.
ம்.
ஆனா தமிழ்நாடு அரசுக்கு ஒரு சவால் விட்டுருக்கிறாரு இந்த மாதிரி.
சவால் வேண்டியது இல்லைங்க. சவால் எங்க, நான் தான் சொல்றேன், உனக்கு தான் எல்லாமே இருக்குது. இது சவால் தமிழ்நாடு அரசாங்கத்தை கலைக்கலாமே, நீ இதை வச்சுக்கிட்டு உடனே ஆதாரத்தை கொண்டு கோர்ட்ல விடு மையி. தமிழ்நாடு அரசாங்கத்தை கலைக்க முடியும் இதை வச்சு. என்னத்துக்கு டைம் கேட்கற?
ஆனா அவர் சொல்ற
தெரியாம சவுக்கு எடுத்து அடிச்சுக்கிட்டு அப்புறம் தான் நமக்கு எதிர்ப்பு பண்ணிக்கிட்டோங்கிற அளவுல அவருடைய புத்திசாலித்தனம் இருக்கு.
பல குற்றச்சாட்டுகள் எல்லாம் ஒரு விவாதத்தை ஏற்படுத்துது இல்ல? ஓ, உண்மையாதான் இருக்குமோ அப்படின்னு.
விவாதம் எங்கெங்க இருக்குது? இதுதாங்க கேள்வி. இது வரைக்கும் அதுக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்களா? சும்மா அவர் விவாதம் பண்ணிட்டாரு, அவர் சொல்லிவிட்டாரு, அவர் சொல்லிவிட்டாருங்கிறீங்க. நான் கேட்கற கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்களா? ஏன் அவர் சொல்ல மாட்டேங்கிறாங்கிறதுக்கு ஏதாவது ஒரு இதுக்கு சொல்லுங்களேன், ஒரு விளக்கம் கொடுங்களேன். உங்க பிக் தமிழ் ஒரு விளக்கம் கொடுங்களேன். நீங்களாம் சேர்ந்துக்கிட்டு அவரை காப்பாற்ற பாக்குறீங்கன்னு அர்த்தம். அண்ணாமலைக்கும் ஞானசேகரனுக்கும் தொடர்பு இருக்குதுன்னு நான் சொல்றேங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவங்க ரெண்டு பேத்துக்கு நேரடி தொடர்பு இருக்குது. 8:51க்கு பேசி 9:05 வந்து பேசினாருங்கிற அளவுக்கு அவ்வளவு நெருக்கமா அவர் இருந்திருக்காருங்கிறதுக்கு இதை விட என்ன ஆதாரம் இருக்கு?
அவர் சிடிஆர்னுடைய அடிப்படையில தானே அவர் சொல்றாரு.
எதுவோ இருக்கட்டும், அவர்கிட்ட விவரம் இருக்கு இல்லையா?
ம்.
அதையாவது ஒத்துக்குங்க தயவு செய்து. அதையாவது இருந்தா இல்லைன்னு சொல்லுங்க. அதையும் அப்பாவித்தனமா கேட்காதீங்க, புரியல.
ம்.
நான் நேற்று அதை இதே தான் ஒருத்தர் கேட்டேன்.
ம்.
ஒண்ணு நான் அடிமுட்டாளா இருக்கணும், இல்லாட்டி நீங்க அடிமுட்டாளா இருக்கணும்.
ம். ம்.
யார் பெரிய முட்டாளுங்கிறத வந்து நம்ம டிசைட் பண்ற நிலைமையில இருக்கிறோம்.
ம்.
ஏன்னா இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் இப்படி ஒரு வாதம் பண்ணிட்டு உட்காந்துட்டுமே எனக்கு புரியல.
ம்.
8:51ல இருந்து 9ங்கிற அளவுக்கு துல்லியமா சொல்றது கூட எப்படிங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா நான் என்ன பதில் சொல்றது?
ம்.
என்ன பதில் சொல்றது? யாரை காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்றீங்க? என்னத்துக்கு இவ்வளவு முயற்சி பண்றீங்க? அவரை காப்பாற்ற முயற்சி பண்றீங்கன்னு தான் உங்க மேலதான் எனக்கு சந்தேகம்.
ம். 2 காவல் அதிகாரிகள் வந்து நீங்க இந்த கேஸை வாபஸ் வாங்கிக்கோங்க அப்படின்னு பாதிக்கப்பட்ட பெண்ணிடம் வந்து சொன்னதாக அவர் சொல்றாப்ல.
அதுதான் கேட்கிறேன், இவருக்கு இவ்வளவு தெரியுதுங்க, இதெல்லாம் ஏங்க உங்ககிட்டயும் என்கிட்டயும் சொல்றாரு?
ம். ம்.
நாம என்ன பண்ண முடியாதுல்ல? இதை போய் இவ்வளவு விஷயம் இருக்குது, கொண்டு போய் கோர்ட்ல சொல்லி இருக்க வேண்டியதானே, சாட்சியா நின்று இருக்க வேண்டியதானே.
ம்.
நான் வர்றேங்க, ஒரு ஐபிஎஸ் அதிகாரி என்கிட்ட இவ்வளவு தகவல் இருக்குது, அந்த கோர்ட்ல சொல்லியிருந்தா இதெல்லாம் எடுத்திருப்பாங்கல்ல, அந்த திமுக ஆட்களை கைது பண்ணியிருப்பாங்கல்ல.
ம். ம். ம்.
ஆக விளம்பரம் தான் இவருக்கு வேண்டியது.
ம்.
இவர் எப்படிப்பட்ட ஆளுங்கிறது ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம்.
ம்.
கமலாலயத்துல வந்து பெட்ரோல் வெடி குண்டு விழுந்த விஷயம் உங்களுக்கு தெரியும்.
ம்.
அந்த ஏரியாவில் இருந்த ஜனங்களுக்கு பெட்ரோல் வெடிகுண்டு விழுந்தது தெரியாது. 10 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருந்த ஆள் கரெக்டாக 3 மணிக்கெல்லாம் வந்துட்டார். எப்படி வெடிகுண்டு விழுந்தது அவருக்கு எப்படி தெரிஞ்சதுன்னு தெரியும்.
ம்.
நான் பெட்ரோல் வெடிகுண்டு உடனே டி நகரை அழிஞ்சு போயிட்டு இருக்குன்னு நினச்சிட்டு போனேன். பார்த்தாக்கா கருப்பா ஒரு ஊதுவத்தில கொடுத்த மாதிரி ஒரு கருப்பு ஓட்டம் இருந்தது. அது கூட பக்கத்தில் இன்னொரு போஸ்ட் கொடுத்தாரு பாருங்க, ஆஸ்காரெல்லாம் பிச்சுட்டு போகும் அந்த மாதிரி ஒரு நடிப்பு.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு பல கோயம்புத்தூர்ல நிறைய இடத்துங்கள்ல பெட்ரோல் வெடிகுண்டு விழுந்தது பாஜகவினர் வீடுகள் மேல.
ம்.
ஆனா உருண்டு உருண்டுகிட்டு போவோம், வெடிக்காது.
ம்.
அதை வச்சு ஒரு ஸ்டண்ட் அடிச்சாரு. கேட்டாங்க, அதை எப்படி கரெக்டாக உருண்டுக்கிட்டு போது வெடிக்க மாட்டேங்குது அப்படின்னாங்க. அப்புறம் தான் அதை பிசு பிசு போச்சு, தெரிஞ்சு போச்சு, விட்டார். பல ஸ்டண்ட்டுகள் அடிச்சிருக்காருங்க. அதுல இது ஒரு ஸ்டண்ட். இப்போ இதுல வந்து ஒரு பெண்ணுடைய வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கு, ஒரு பெண்ணுடைய தன்மானம் பாதிக்கப்பட்டிருக்கு, ஒரு பெண்ணை வந்து கேவலப்படுத்துறீங்க. அதை வச்சுக்கிட்டு நீ அரசியல் செய்யணுமாங்கிறதா இப்போ என்னுடைய கேள்வி. இது அது வரலும் வேற அரசியல். இப்ப நீ பண்றது ஒரு தனிப்பட்ட பெண்ணுடைய வாழ்க்கையை கெடுக்கிற நீ, அதுக்கு நீ பதில் சொல்லி ஆகணும். இதை சும்மா விடக்கூடாது. தமிழ்நாடு அரசாங்கம் சீரியஸாக எடுக்கணும். இந்த ஆளுக்கு இவ்வளவு விஷயம் தெரிஞ்சது வெளியே சொல்லாம மறைச்சிருக்காரு. குற்றங்களை தெரிஞ்சுட்டு மறைச்சிங்கன்னா அதுவும் குற்றம் தான், தெரியுமில்ல? ஐபிஎஸ் அதிகாரிக்கு சொல்லுங்க. இது பொதுமக்களுக்குங்கிற முறையில் எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். குற்றவாளி உங்களுக்கு தெரிஞ்சும் நீங்க சொல்லாம மறைச்சிங்கன்னா அதுவும் ஒரு குற்றம். குற்றவாளிக்கு உடந்தையா இருந்தீங்கன்னு அர்த்தம். குற்றவாளிக்கு உடந்தையா இருந்திருக்காருங்கிறது இத்தனை ஆதாரங்கள் அவரே கொடுத்திருக்காரு.
Yaar andha sir அப்படிங்கிற அந்த
அதுதான் அந்த சார் இவர் தான். அதான் பழனிசாமி மறைமுகமா சொல்லியிருக்க, ஒரு சாருக்கு எல்லாமே தெரியும். இப்ப பாருங்க, அவருக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்குது. gnanasekaran என்னென்னலாம் செஞ்சிருக்காருங்கிறது எல்லாமே தெரிஞ்சிருக்குது. அந்த சார் இவர் தான். இவர்கிட்ட தான் ஒரு தொடர்பு வச்சுக்கிட்டே இருந்திருக்காரு.
இல்ல சார், நம்ம நோக்கம் அது இல்ல.
அதுதான் உங்க நோக்கம். உங்க நோக்கமே அதுதான். அந்த பொண்ணை கேவலப்படுத்துறது, அதை வச்சு திமுக கேவலப்படுத்துங்கிறது உங்களுடைய நோக்கம்.
நம்ம நோக்கம் அது இல்ல சார்.
அது இல்லைனாக்கா நீங்க அதை சொல்லியிருக்க மாட்டீங்க, பேரை சொல்லியிருக்க மாட்டீங்க.
annamalai திமுக அரசை பார்த்து இவ்வளவு தூரம் கேள்விகளை வைக்கிறாரு, திமுக அரசு என்ன பண்ண போகுது அப்படிங்கிறதா சார் நம்மளோட கேள்வி.
அதை என்ன மாதிரி இருந்தாக்கா நீங்க அந்த பேரெல்லாம் சொல்லியிருக்க மாட்டீங்க. ஒரு சகோதரன் சகோதரன் சொல்லி நீங்க தான் அவர் ஒண்ணு சகோதரன் சொல்லி
annamalai தான் சொன்னாரு, நான் அந்த பொண்ணுக்கு சகோதரனா நின்னு சாட்டைகளை அடிச்சுட்டேன் அப்படின்னு சொல்றாரு.
சகோதரன் தான் போய் என் தங்கச்சியை கற்பழிச்சிட்டாங்க, என் தங்கச்சியை கற்பழிச்சிட்டாங்கன்னு தெரு தெருவு போய் சொல்லுவானா? சகோதரன் செய்யற வேலை இது. ஒரு ஆங்கில படம் வந்ததுங்க ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ல, ஐரோப்பிய நாட்டில் எடுத்த, இத்தாலி நாட்டில் எடுத்த படம். நாமெல்லாம் வெட்டி தலை குனிகிற அளவுக்கு எடுத்த படம். என்ன தெரியல கதை? பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பொண்ணு வந்து பிரெக்னென்ட் ஆயிடுறான், தப்பு பண்ணிடுறான். அவ வந்து கேத்தலிக் மதத்தை சேர்ந்தவன், கருச்சிதைவும் பண்ண முடியாது அவங்க இது பிரகாரம். அவளுடைய நண்பர்கள்லாம் சேர்ந்து அவ கற்பு இழக்கலைங்கிற மாதிரியான ஒரு இதை கிரியேட் பண்ணி அவளை வந்து காப்பாத்துறதுக்கு எடுத்துக்கிற முயற்சி. ஐரோப்பிய நாடுகள்ல நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், தெருவுலேயே செக்ஸ் வச்சுக்குவாங்க அப்படியெல்லாம் நம்ம பெரிய கலாச்சாரம் அதை பாதுகாக்கிற கற்பில் சிறந்த நாடுலாம் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நம்ம அந்த படத்துல காட்டுறாங்க, அந்த பெண் வந்து கற்பழிந்துட்டாங்கிறத வெளியே தெரிய விடாம அத்தனை பேரும் சேர்ந்து அந்த பொண்ணை காப்பாத்துறாங்க. இப்போ இன்னைக்கு ஒரு சீரியல் வருது பார்க்குறேன், தன்னை கற்பழிச்சவன் யாரும் தெரியாம ஒரு ரோட்ல போற வரவங்களாம் நீ தான் என்ன கற்பழிச்சியா, நீ தான் என்ன கற்பழிச்சியான்னு நேரம் வந்துட்டு இருக்கு, பார்த்துட்டு இருக்கு. இது வந்து கற்பில் சிறந்த நாடு. ஒரு சகோதரன் போய் சொல்லுவானுங்களா ஊர் பூரா, என் தங்கச்சி கற்பழிச்சவன் யாருங்கிறதுக்கு திமுக தான் காரணம்.
திமுக பேர் கெட்டது வேற விஷயம்.
ம்.
உன் தங்கச்சி கதி என்ன?
ம்.
அதை யோசிச்சியா நீ? உன்னுடைய சொந்த சுயலாபத்துக்காக தங்கச்சியை கூட பயன்படுத்துற ஆளுங்கிற அளவுக்கு கேவலமானவங்கிறத ஒத்துக்கிறீங்களா நீங்க?
ம். ஆனா annamalai வந்து தமிழக அரசை வந்து குற்றஞ்சாட்டுறாரு இல்லையா?
தமிழக அரசு மாத்திரம் இல்லைங்க, அதுல வெளியே வந்த விஷயம் என்னாச்சு?
ம்.
உன் தங்கச்சி கற்பழந்து இருக்கா,
ம். ம்.
நீ தான் அதை தான் நீ மேடையா சொல்லிட்டு இருக்க. என் தங்கச்சி கற்பழந்ததுக்கு காரணம் இந்த ஞானசேகரன், அவனை பிடிக்காமல் விட்டது வந்து திமுக அரசு.
திமுக அரசு குற்றவாளிகளை காப்பாத்துது அப்படின்னு annamalai சொல்றாரு.
ரைட்டுங்க, குற்றவாளியை காப்பாத்துறதுன்னு சொல்லி யாரை கேவலப்படுத்திட்டு இருக்கோம்? தங்கச்சியை
ம்.
தங்கச்சியை தான் கேவலப்படுத்திக்கிட்டு. என்ன என்ன குற்றம் பண்ணாங்க? என் தங்கச்சியை கற்பழிச்சிட்டாங்க, அதானே.
ம். ம்.
ஏன் அது வரமாட்டேங்குது போயில?
அந்த
அது ஏங்க வரமாட்டேங்குது? இவ்வளவு தூரத்துக்கு திமுக குற்றவாளி திமுக குற்றவாளின்னு 10 தடவை சொன்னீங்களே, ஏன் என்ன குற்றம், எந்த குற்றவாளி?
குற்றவாளி நான் சொல்லல, annamalai சொல்றாரு.
இல்லை, இப்ப இதுக்கு பதில் சொல்லுங்க. சரி, இப்ப இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க, நீங்க தான் பதில் சொல்லுங்க.
ம்.
என்ன குற்றத்துக்கு, எந்த குற்றத்தை வந்து திமுக மறைச்சதா அதை சொல்லுங்க.
அதாவது இதுல
இதுல என்ன சொல்லக்கூடாது, அந்த குற்றம் என்ன, அந்த குற்றம் என்னன்னு நீங்க சொல்லணும்.
சார், இந்த ஞானசேகரன் வந்து சம்பவம் நடந்ததுக்கு பிறகு திமுகவை சேர்ந்தவர்களோடு தொடர்பு கொண்டாரு அப்படின்னு.
ஞானசேகரன் என்ன பண்ணார், என்ன சம்பவம்னு சொல்லணும், என்ன சம்பவம்னு சொல்லணும். ஏங்க என்ன சம்பவம்னு சொல்லணும், என்ன சம்பவம்னு சொல்லணும்.
பாலியல் சம்பவம் ஞானசேகரன் பண்ணிருக்கான், அந்த மாணவிக்கு பண்ணியிருக்கிறாங்க.
யாருக்கு யாருக்கு பண்ணாரு? மாணவி பண்ணார்.
ம்.
ஆக அதை சொல்லுங்க, அதை சொல்லிட்டு அதை வந்து மறைக்க பார்க்குறாங்க.
ம்.
அதானே
அதை மறைக்க பாக்குறாங்க இல்ல, அந்த ஞானசேகரன் திமுகவை சேர்ந்த கோட்டூர் சண்முகத்தோடும் அதுக்கப்புறம் மா சுப்பிரமணியன் அவர்களோடும் பேசியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அந்த பாதிக்கப்பட்ட மாணவி அப்படி ஒருத்தர் இல்லவே இல்லைங்கிறேன் நான்.
ம்.
அப்படி இருந்து அந்த பேரை சொல்லுங்க, யார் அந்த பேரை சொல்லுங்க. உங்களுக்கு தான் இவ்வளோ டீட்டெயில் தெரியுது.
ம்.
எந்த பாதிக்கப்பட்ட மாணவி பேர் என்ன சொல்லுங்க.
மாணவி பேர் எப்படி நம்ம சொல்ல முடியும்?
கோட்டூர் சண்முக பேரை மாத்திரம் உடனே சொல்லி, மா சுப்பிரமணியன் அவங்க பேரெல்லாம் சொல்லணும், உடனே சொல்லிடலாம். ஏன்னா உங்க லட்சியம் அதுதான், அதுக்காக தான் வந்திருக்கீங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு. ஒரு கதை ஒன்று சொல்றேன் கேட்டுருங்க, எல்லாத்துக்குமே சொன்ன கதை தான்.
ம்.
கலைவாணர் படம் மணமகள்னு ஒரு படம், அதில் ஒரு நாடக காட்சி ஒன்று வரும்.
ம். ம்.
அந்த டிராமா சீன், அதில் அவங்க ரெண்டு பேரும் நடந்து வந்துட்டு தெருவில் வந்துட்டு பெரிய பெரிய பங்களாக்கள் இருக்கும். அந்த பங்களாக்கள் இருக்க தெரு வழியாக வந்துட்டு இருப்பாங்க.
ம்.
அவர் ஃப்ரெண்டு சொல்லுவார் கலைவாணர்கிட்ட, அண்ணா இந்த பங்களாவை பார்த்தீங்களா? என்ன பார்த்த விசேஷம்? சரியில்லைண்ணா. என்ன சரியில்லை? பங்களாக்குள்ளார என்ன நடக்குதுன்னே தெரியல, எப்படி சொல்றாரு? ராத்திரியெல்லாம் லைட் எரியுது, யார் யாரோ வர்றாங்க போறாங்க, ஒன்றும் சரியில்லைண்ணா, ஏதோ தப்பா பேசுறாங்க அப்படின்னு.
ம்.
அப்படியா? சரி, பாக்கெட்ல என்ன இருக்குதுன்னு பாரு. பாக்கெட்ல என்ன இருக்குது? பேனா இருக்குது, பேப்பர் இருக்குது, பார்சல் இருக்குது. சரி, பேனாவில் அப்பா ஈக்கு போடுற இதை பேனா, பேனாவில் ஈக்கு இருக்குதா?
ம். ம்.
பேப்பர்ல என்ன பேப்பர்னா என்ன பேப்பரு, பர்சில் எவ்வளோ பணம் இருக்குது, இரு நான் பார்த்து சொல்கிறேன்.
ம்.
அது என்ன பார்த்து சொல்கிறேன், பார்க்காம சொல்லணும்.
ம்.
பார்க்காம எப்படி நான் சொல்ல முடியும்? அந்த வீட்டில் மாத்திரம் லைட் எரிஞ்சா போதும், 4-5 பேர் இருந்தால் போதும், வீடு மோசமான வீடுன்னு பார்க்காமையே சொல்லலாம். உன் பாக்கெட்டில் என்ன இருக்குதுன்னு கேட்டால் மாத்திரம் பார்த்து சொல்லணும். இதுதான் உங்களுக்கு சொல்றேன்.
ம்.
30 தடவை அந்த திமுக பேரை வந்து திருப்பி திருப்பி எஸ்டாப்ளிஷ் பண்ண பார்க்குறீங்க. உங்களுக்கு தேவை வந்து இந்த கற்பழிப்பு விஷயத்துல திமுக காரர்கள் தப்பு பண்ணியிருக்காங்கன்றதை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறது உங்களுடைய கடை, இது உங்களுடைய இது.
நம்ம நோக்கம் அது இல்லை சார்.
அதுக்காக தான் நீங்க எவ்வளவு பாடுபடுறீங்க. அதுல அசிங்கப்பட போறது அந்த பெண்ணுடைய வாழ்க்கை.
ம். ம்.
இன்னொரு கதையும் சொல்லிடுறேன் கேட்டு.
ம்.
சீதை தூக்கி குளித்ததில் நிரூபணமானது ராவணனின் கற்பு தெரியுமில்ல?
ம். ம். ம்.
ராவணன் தோற்றிருந்தா சீதை நெருப்புல விழுந்துட்டு இருப்பா. ஆக ராவணன் எவ்வளவு கற்போடு இருந்தாங்கிறதுக்கு அது ஒரு இது. அதே மாதிரி தான் இப்ப இந்த விஷயங்களை சொல்ல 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 அசிங்கப்பட்டு கேவலப்பட்டு போகிறது அந்த பெண்ணினுடைய கற்பு.
ம். ம்.
அதை பத்தி நீங்க கவலைப்படல. உங்களுடைய எய்ம் பூரா திமுக பேரை கெடுக்கணுங்க.
ம்.
அதுக்கு தான் அண்ணாமலையும் இப்ப இது பண்றாரு. ஞானசேகரனோட நீங்க மோசமானவர்கள் நான்.
ம்.
அவ்வளவுதான் என்னுடைய பாயிண்ட்.
சரி, அதுக்கு இப்போ திமுக அரசு மேல இவ்வளவு குற்றச்சாட்டு வைக்கிறாரு, திமுக அரசு எப்படி எதிர்கொள்ள போகுது?
இன்னி வந்து அவர் வந்து கம்ப்ளைண்ட்டை கொடுக்கலையே. பத்தாம் முதல்ல எவன் வேணாலும் எது வேணாலும் பேசிட்டு போவாங்க.
ம்.
நான் இப்ப சொல்றேன், அண்ணாமலை தான் அதுக்கு அத்தனைக்கு காரணங்கிறேன்.
ம்.
இதை வச்சுட்டு நடவடிக்கை எடுத்துருவாங்களா? என்ன ஆதாரம் வச்சிருக்கீங்க?
ம்.
பத்தாம் முதல்ல ஒரு ஆள் பேசணும், உடனே எடுத்துட்டு ஓடியான்ட்டீங்களா? அவதி அவதியா ஏதாவது யோசிச்சு பார்த்தீங்களா? ஒரு ஐபிஎஸ் அதிகாரி இதை வந்து என் கோர்ட்ல போய் சொல்றாங்கிறதுக்கு நான் வந்து சொல்லணுமா உங்களுக்கு? உங்களுக்கு தெரியாதா?
அவர் கோர்ட்ல போய் சொல்லணும்னு சொல்றீங்களா?
ஆமா, தெரியலங்க சார். இவ்வளவு அப்பாவியா இருக்கு எனக்கு இல்லை சார், தெரியாது சார், தெரியாது தெரியாது சார், தெரியாது தெரியாது.
இல்ல இல்ல, மக்கள் முன்னாடி, மக்கள் முன்னிலையில சொல்றது.
நீங்க இந்த கேள்விக்கெல்லாம் என்னால் பதில் சொல்ல முடியாது. இப்போ கோர்ட்ல போய் சொல்றதுன்னா நீங்க இந்த மாதிரிலாம் கேட்டீங்கன்னா உங்க சேனலுக்கு நான் பதில் மன்னிக்கணும், எனக்கு தெரியாது.
இல்ல சார், அண்ணாமலை சொல்றதுதான் சொல்றேங்க.
கோர்ட்ல போய் சொல்லணுமான்னு கேட்குற அளவுல இருக்கிற சேனலுக்கு நான் தொண்டை தண்டி போக பேசுறதுல அர்த்தம் இல்லை. தொண்டை தண்டி போக பேசுறதுல அர்த்தம் இல்லை. இதுவே இதை தெரியலனாக்க நான் எதை ஆதியோட இருந்து ஆரம்பிக்கும்.
இல்ல சார், அவர் சொல்றதை தான் சார் சொல்றேன். நம்ம மக்கள் முன்னிலையில சொல்றது.
நீங்க கேட்ட கேள்வி இதை போய் கோர்ட்ல போய் சொல்லணுமான்னு கேட்குறீங்களா? இந்த அளவுக்கு உங்க விஷய ஞானம் இருக்குதுன்னாக்க நான் உங்ககிட்ட நான் பேச்சு என்ன பண்றேன்?
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.